நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவத்திறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சியில் ஒரு கன்று மாடுங்க. அதுவும் கிடாரி கன்று மாடு. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல கரவத்திறன் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாடுங்கன்று ரொம்பவும் கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. மாடுங்கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கரவத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாடு மூணாம் மித்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்ணு போட்டு 5 நாட்கள் ஆகுது. கண்ணு வந்து கிடாரி கண்ணு தான் இருக்குது. மாட்டோட பல்லு வந்து கடைப்பல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 20 லிட்டர் வரலையும் கெப்பாசிட்டி, 18 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி சிவகாசியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. சிவகாசியிலேருந்தால் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நல்ல மடிசெட்டுங்க, நல்ல காம்போலம், மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இதனோட விற்பனை விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 54,000 சொல்லியிருக்காங்கங்க. 54,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி 18 லிட்டரு கறவை கேரண்டி, 20 லிட்டர் வரலையும் கெப்பாசிட்டி, 54,000 விலை, அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சிவகாசியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.